Nediyon வணக்கம். இன்று நாம் பாண்டியர்களின் மிக பழமையான ஒரு கடற்படை தளத்தை தான் காண இருக்கின்றோம். பாண்டியர்கள் கடற்படை தளம் வைத்திருந்தார்களா என்று நீங்கள் ஆச்சரியமாக வியப்போடு பார்க்கலாம். ஆனால் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஏனெனில் அவர்களின் கடற்கரை நீளமானது கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டருக்கு மேல் நீளம் கொண்டதாக காணப்பட்டது. சில தடவை அவர்கள் சேர நாட்டை கைப்பற்றிய பொழுதும் சோழ நாட்டை கைப்பற்றிய பொழுதும் அதன் நீளமானது மிக நீண்டதாக காணப்பட்டது. அது கைப்பற்றிய பிறகு அதற்கு முன் எப்பொழுதுமே அவர்களுக்கு கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டருக்கும் மேல் நீளம் கொண்ட கடற்கரையானது அவர்களிடம் இருந்தது. அவ்வளவு நீள கடற்கரையை அவர்கள் பாதுகாப்பதற்கு பல இடங்களிலும் கோட்டை கட்டியிருந்தார்கள். எல்லைகளில், அதாவது கடற்கரையில் கோட்டையை கட்டி அது கடற்படை தளமாக என்று நேவி எப்படி பயன்படுத்துகின்றதோ கடற்படையினர் அப்படி பயன்படுத்தி வந்தார்கள். அப்படி ஒரு தென்கோடியில் அமைந்திருக்கும் கன்னியாகுமரி எப்பொழுதும் அவர்களின் ஆட்சி பகுதி. சூரியன் உதிக்கும் இடம் பாண்டியர் ஆட்சி பகுதி, மறையும் இடம் சேரநாடு, அதாவது வேணாட்டு ஆட்சி பகுதி. இப்பொழுது அவ்வாறு நாம் கன்னியாகுமரியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் வட்டக்கோட்டைக்கு தான் வந்திருக்கின்றோம். அந்த இடம்தான் வட்டக்கோட்டை. இந்த பகுதி கொற்கையிலிருந்து பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பொழுதும் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கடற்படை தளமாக இருந்திருக்கின்றது. ஏனெனில் இலங்கையிலிருந்தும் படையெடுப்புகள் வரலாம், கடல் கொள்ளையர்கள் வரலாம், அதே போன்று சோழ நாட்டிலிருந்து படையெடுப்புகள் வரலாம், வணிகர்களை காக்க வேண்டும். இவ்வாறு பலவித நோக்கங்களுக்காக இந்த கடற்படை தளமானது இங்கு கட்டப்பட்டிருக்கின்றது. முன் கிட்டத்தட்ட குறைந்தது கொற்கையில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள் என்று தெளிவாக வரலாற்று ஆவணங்கள் இருப்பதால் 2500 ஆண்டுகளாக அவர்களிடம் இருக்கும் மிக வலிமையான ஒரு கடற்படை தளம்தான் வட்டக்கோட்டை. இது 18ஆம் நூற்றாண்டில் வேணாட்டு மன்னர்கள், அதாவது சேரநாட்டு மன்னர்களால் சற்று வலிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது கற்களை கொண்டு வலிமையாக பல இடங்களிலும் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே இருந்த கோட்டை தான். உள்ளே பல இடங்களிலும் படையினர் தங்கும் முகாம்கள் பல இன்றும் மீன் சின்னங்களை கொண்டுதான் காணப்படுகின்றன. கன்னியாகுமரியிலிருந்து 7 கிலோமீட்டர், நாகர்கோவிலிருந்து 22 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி, திருநெல்வேலியிலிருந்து தெற்கு நோக்கி 82 கிலோமீட்டர், வள்ளியூர் அவர்களின் கோட்டை இருந்திருக்கின்றது. அங்கிருந்து 36 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 250 கிலோமீட்டர். அதே போன்று கொற்கையிலிருந்து நீங்கள் பார்த்தால் கிட்டத்தட்ட அதே போன்று 90 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைந்துள்ளது. இப்ப அந்த இடத்துல தான் அமைக்கிறோம். அந்த கோட்டைக்கு உள்ள போயாச்சு. வாசலை நான் காட்டினேன் ஏற்கனவே. அந்த வாசல் கதவுகளில் நீங்கள் அதாவது வாயில் கதவை நீங்கள் பார்த்தால் யானையின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இறுதியில் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததால், அதாவது வேணாட்டு மன்னர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கின்றது. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் இதை கைப்பற்றி கொண்டார்கள். ஏனோ இந்த கோட்டை மிகப்பெரிய அளவில் இருந்ததால் அவர்கள் இடிக்கவில்லை. அதுவும் கடற்கரையில் இருந்த காரணத்தால் அவர்கள் படை தங்கள் முகாமாக பயன்படுத்தி இருப்பார்கள் என்று தெரிகின்றது, அல்லது மூடி வைத்திருந்தார்களா என்று தெரியவில்லை.
டச்சுக்காரர்களிடமிருந்து அவர்களுக்கு இறுதியாக வேணாட்டு படையினர் கைப்பற்றி கொண்டார்கள். அப்பொழுது அவர்கள் டச்சுக்காரர்கள் ஏற்கனவே அவர்களிடம் கிட்டத்தட்ட 400 அதாவது போர் கைதிகள் இருந்தார்கள். அந்த கைதிகளில் முக்கியமான டிலனோய், யூஸ்டாசிஸ் டிலனோய் என்ற ஒரு தளபதியாக நியமிக்கப்பட்டார். அந்த போர் கைதி அவர் கொண்டு படைத்தளபதியாக பிறகு இவரின் அதாவது வேணாட்டு படையின் தளபதியாக அவருக்கு உயர் பதவிகள் அளிக்கப்பட்டன. அவரை கொண்டு பல கோட்டைகளும் வலிமைப்படுத்தப்பட்டன. அப்படித்தான் இந்த வட்டக்கோட்டையும் வலிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது பாண்டிய மன்னர்களிடமிருந்து விஜயநாயக்க மன்னர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். விஜயநாயக்க மன்னர்களிடமிருந்து டச்சுக்காரர்கள் கைப்பற்றினார்கள். டச்சுக்காரர்களிடமிருந்து வேணாட்டு மன்னர்கள் கைப்பற்றினார்கள். வேணாட்டிடமிருந்து இறுதியாக இந்த கோட்டையானது ஆங்கிலேயர்கள் வசம் சென்று விட்டது. இப்பொழுது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த கோட்டையானது இருக்கின்றது. நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல மீன் சின்னம் காணப்படுகின்றது. காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும் உள்ள போய் பார்க்கலாம். அலோ பண்ண, அதாவது அனுமதிப்பார்கள். கிட்டத்தட்ட 25 ரூபாய் அதற்கான அனுமதி கட்டணம். இப்ப அந்த கோட்டையில் தான் இருக்கும். நீங்க பார்த்தா எல்லா இடத்துலயும் உள்ள அதாவது படை வீரர்கள் தங்கும் இடங்கள் கீழே அமைக்கப்பட்டுள்ளன. அந்த தங்கல் முகாம்கள் அனைத்துமே மீன் சின்னங்கள் தான் அதன் விட்டங்களில், அதாவது மேற்கூரையில் உள்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளன. ஏராளமான மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. இவைகள் அனைத்தும் மிக பழமையானதாக இருக்க வேண்டும். பாருங்க எவ்வளவு அழகா அந்த மீன் சின்னமானது பொறிக்கப்பட்டுள்ளது. கிமு 600 வரை பாண்டியர்களுக்கு கொற்கை தான் தலைநகராக இருந்திருக்கின்றது. அப்பொழுது தொலாமி, பிளைன்ஸ் போன்ற கிரேக்க ரோம் நாட்டைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் வரைபடங்களிலும் வரைந்திருக்கிறார்கள். கன்னியாகுமரி குமரியை அவர் குறித்து வைத்திருக்கிறார்கள். பல துறைமுகங்களையும் அவர்களின் வரைபடங்களில் காணப்படுகின்றன, தமிழக துறைமுகங்கள். அப்பொழுது சேரநாடு தமிழ் மொழி பேசிய தமிழ்நாடாகத்தான் இருந்தது. இரண்டு பக்கங்களிலும் கடற்கரையில், அதாவது இன்று உள்ள இந்திய தென்னிந்திய பகுதிகளில் தமிழகம் கேரளா இணைந்த பகுதியில் இரண்டு பக்கங்களிலும், அதாவது கிழக்கு மேற்கு பக்கங்களில் உள்ள துறைமுகங்கள் குறிக்கப்பட்டுள்ளன. இன்றும் அந்த துறைமுக பட்டினங்கள் காணப்படுகின்றன, தொடர்ந்து பணியில் இருக்கின்ற. அதே போன்று சில துறைமுகங்கள் அழிந்து போய்விட்டன. ஆனாலும் மீன்பிடி துறைமுகங்களாக தொடர்ந்து காணப்படுகின்றன. இந்த கோட்டை இன்றும் அப்படியே தான் இருக்கின்றது. அவ்வாறு மிக வணிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பாதுகாப்பதற்காக இவர்கள் தென் எல்லையில் பாண்டிய மன்னர்கள் கோட்டை கட்டி வைத்திருந்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து மிச்சமிருக்கும் பாண்டிய மன்னர்கள் பல இடங்களிலும் கோட்டை கட்டியிருந்தாலும் ஒரு சில கோட்டைகள் மட்டும்தான் மிச்சம் இருக்கின்றன.
அனைத்துமே இடிக்கப்பட்டு விட்டன, காலத்தால் இடிந்துபட்டு விட்டது. இந்த வட்டக்கோட்டை இன்றும் கம்பீரமான தோற்றத்துடன் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 35 ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று இதன் அளவானது 100 மீட்டர் 100 மீட்டர் அளவு கொண்டதாக காணப்படுகின்றது. கடலில் துருத்தி கொண்டு ஒரு 100 மீட்டர் பகுதியானது நீட்டி கொண்டு கடலின் உள் காணப்படுகின்றது. அந்த பகுதியிலிருந்து கடலில் கண்காணிக்க முடியும். அதே போன்று கடலிலிருந்து எவர் வந்தாலும் அவர்களின் மீது தாக்குதல் தொடுக்க முடியும். அப்படித்தான் அந்த கோட்டையானது கட்டப்பட்டுள்ளது. முற்கால பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கலாம். சங்க காலத்தில் கொற்கையிலிருந்து ஆட்சி செய்த அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் அடுத்து பார்த்தால் 570லிருந்து 900 வரை இடைக்கால பாண்டியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கின்றது.
எல்லா பகுதிகளிலும்
900லிருந்து 1100 வரை சோழர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் பாண்டிய நாடு இருந்த பொழுது பாண்டிய மன்னர்கள் குறுநில மன்னர்களாக செயல்பட்டார்கள்.
இந்த பகுதி
அப்பொழுது அந்த சோழ மண்டலமாக இருந்திருக்க வேண்டும். அதன் பின்னர் 1200லிருந்து 1311 வரை பிற்கால பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் இருந்திருக்க வேண்டும் அவர்களின் கட்டுப்பாட்டில். அதன் பிறகு சுல்தான்கள் மதுரையை கைப்பற்றிய பொழுதும் இந்த பகுதி சுதந்திரமாக செயல்பட்டது. நெல்லையிலிருந்து கன்னியாகுமரி பகுதி. அப்பொழுது ஐவர் பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த ஆட்சியானது கிட்டத்தட்ட 1550 வரை தொடர்ந்து இருந்திருக்கின்றது. வள்ளியூர், கொற்கை, திருநெல்வேலி, கயத்தாறு, தென்காசி பகுதியிலிருந்து ஆட்சி செய்த பாண்டியர்களால் இது கட்டுப்படுத்தப்பட்டது. முக்கியமாக வள்ளியூரிலிருந்து ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களின் கீழ்தான் இந்த கோட்டை இறுதி வரை இருந்திருக்கின்றது. அதன் பிறகு இந்த கோட்டையானது 1650கள் வாக்கில் திருமலை நாயக்கரால் மொத்தமாக பாண்டிய பகுதிகள் உள்வாங்கப்பட்ட பொழுது இந்த கோட்டையும் அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் செல்கின்றது. அதன் பிறகு 1740களில் பால மார்த்தாண்டவர்மன் இந்த கோட்டையை கைப்பற்றிக் கொள்கின்றார். அதாவது 41 வாக்கில் அவரின் படைகளான டச்சு படைகளை வீழ்த்துகின்றது. அப்பொழுது அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த பகுதியானது, அதாவது திருமலை நாயக்க மன்னர்கள் இறுதியாக இந்த பகுதியை டச்சுக்காரர்களிடம் இழந்து விடுகிறார்கள். அதன் பிறகு டச்சுக்காரர்களிடமிருந்து இவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அதாவது வேணாடு பழைய சேர நாட்டு பகுதியாக இருந்த தமிழ் மன்னன் பால மார்த்தாண்டவர்மன், அதாவது இறுதியாக ஒரு சேர மன்னன், வேணாட்டு மன்னன், அதன் பிறகு திருவாங்கூர் சமஸ்தானமாக மாற்றப்படுகின்றது.
போன்று
வேணாட்டின் சின்னமே யானைதான். அதாவது தலைநகர் மட்டுமே மாற்றப்படுகின்றது. கல்குளத்தில் நாகர்கோவிலிருந்து தலைநகர் தக்கலையிலிருந்து திருவனந்தபுரம் செல்கின்றது. அரசர்களும் அதாவது மருமக்கள் தாயம் என்று சொல்வார்கள். அந்த வழியில் நாயர் நம்பூதிரிகள் வந்த பிறகு இங்கிருந்த தலைநகர் திருவனந்தபுரம் செல்கின்றது. திருவாங்கூர் நாடாக அது மாற்றமடைகின்றது. அது பிற்காலத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியாக கருதப்படுகிற தமிழர்களின் வீழ்ச்சி.
இப்பொழுது அந்த கோட்டையில் தான் நாம் நிற்கின்றோம். மீன் சின்னங்கள் மிக அழகாக பல இடங்களிலும், அதாவது 4 பக்கத்துல அந்த கோட்டையோட சதுர வடிவில் காணப்படுகின்றது. சதுரத்தில் சில பகுதிகள் துருத்தி கொண்டு காணப்படுகின்றன கொத்தளங்கள். அந்த கொத்தளங்களுக்கு கீழே உள்ள பகுதியில் தான் படைத்தங்கள் முகாம்களாக பயன்படுத்தப்பட்ட அந்த கட்டட அமைப்புகள் கற்கட்ட, அதாவது கல்லை கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றது பாண்டியர்கள் காலத்திலேயே. அப்படி கட்டப்பட்ட இடத்தில் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. இதை சுற்றி, அதாவது இந்த கட்டட அமைப்புக்கு வெளிப்பக்கத்தில் கிட்டத்தட்ட 20 அடி அகலம் கொண்ட மிகப்பெரிய ஒரு நடைபாதை போன்ற உயரமான 20 அடி உயரத்துக்கு மேல், அதாவது 15 அடிக்கு மேல் ஒரு உயரம் கொண்ட ஒரு மிகப்பெரிய திடல் போன்ற ஒரு பகுதி காணப்படுகின்றது. அங்கு பீரங்கிகளை இவர்கள், அதாவது வேணாட்டின் கீழ் இருந்த பொழுது பீரங்கிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு தகுந்தவாறு கோட்டைகளில் துப்பாக்கிகள் என்று அன்றார் கெனான் என்று சொல்வார்கள், அதே போன்று மஸ்கட் என்று சொல்வார்கள். அந்த ரக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு தகுந்தவாறு கோட்டை கொத்தளங்களில் இடைவெளிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த இடைவெளியின் வழியாக எதிரிகளை இவர்கள் சுட இயலும். அவ்வாறுதான் அந்த கோட்டை பிற்காலத்தில் யூஸ்டாசிஸ் டிலோனோய் கட்டுப்பாட்டி, அதாவது அவரின் படைத்தளபதியாக நியமிக்கப்பட்ட பிறகு கோட்டையானது பெருமளவில் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இவ்வாறு இருந்தாலும் அந்த பழைய மீன் சின்னங்கள் அகற்றப்படவில்லை. பாண்டியர்கள் காலத்தில் வெளிப்பக்க சுவர்களான ஏராளமான உள்பகுதியில் அரண்மனைகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. ஏராளமான செங்கல் கட்டுமானங்கள் இருந்திருக்கின்றன சுற்றுச்சுவராகவும். ஆனால் அனைத்தும் நீக்கப்பட்டு விட்டு கல் கட்டடங்களாக சில பகுதிகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. கொத்தளங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பீரங்கிகளை மேலே இழுத்து செல்வதற்கு, அதாவது மேலே இருந்து கோட்டையின் கொத்தளங்களிலிருந்து சுடுவதற்கு அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பீரங்கிகளை இழுத்து செல்வதற்கு சாய்வு தளங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது காட்டினேன் அல்லவா சாய்வு தளம். அதே போன்று நடுவில் குளம் அமைக்கப்பட்டுள்ளது நீருக்காக. அதே போன்று கிணறு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் அந்த படை வீரர்கள் அந்த காலத்தில் குடிநீருக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நீர் அவ்வளவு சுத்தமாக இல்லை. இப்ப அந்த பீரங்கிகளை நகர்த்தி செல்வதற்கும் படை வீரர்கள் மேலே நடமாடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் போரிடுவ துப்பாக்கிகளை கொண்டு சுடுவதற்கும் உள்ள பகுதியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியானது அதாவது கோட்டையின் கீழ்த்தளத்திலிருந்து கிட்டத்தட்ட 25இலிருந்து 30 அடி உயரத்தில் காணப்படுகின்றது. மேல இருந்து பார்த்தா கீழே உள்ள குளம் வந்து 25 அடி கீழே இருக்குது. இதுதான் அந்த பீரங்கியை மேலே இழுத்து செல்ற இடம். இரண்டு பக்கங்களிலும் படிக்கட்டுகள் காணப்படுகின்றன. அதாவது மாடுகளை கொண்டோ அல்லது மனிதர்களோ அதை மேலே இழுத்து செல்வார்கள், அல்லது யானையை கொண்டு இழுத்து சென்றிருப்பார்கள். யானைகள் இந்த படிக்கட்டுகளில் ஏறி நடக்க முடியாது. எனவே இது மனிதர்கள் தான் இழுத்து சென்றிருப்பார்கள் என்று தெரிகின்றது. அனைத்தும் கற்கட்டணங்களாக, அதாவது கற்களை கொண்டு கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றது. பிற்காலத்தில், அதாவது 18ஆம் நூற்றாண்டு 1741க்கு பிறகு 1809இல் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றி கொண்டார்கள். மொத்தமாக வேணாடு வீழ்ச்சி அடைந்தது. அது திருவாங்கூர் சமஸ்தானம் என்று சொல்வார்கள். வேணாடு வீழ்ச்சி அடைந்தது, திருவாங்கூர் சமஸ்தானம். ஆனாலும் அவர்களுக்கு ஆள்வதற்கான தகுதியை அளித்தார்கள். கப்பம் செலுத்தி கொண்டு தொடர்ந்து அவர்களின் கீழ் ஒரு மாகாணமாக தொடர்ந்து செயல்பட்டது. இப்ப அந்த கடல்ல வெளியில நீட்டிக்கிட்டு இருக்க அந்த துருத்தி கொண்டிருக்கும் பகுதியில் தான் நிற்கின்றோம். இங்கிருந்து கடலை கண்காணிக்க முடியும் மிக தெளிவாக. அங்க பாருங்க, சுவர் எவ்வளவு உயரமா இருக்குன்னு, கிட்டத்தட்ட 30 அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. அந்த இடுக்குகளின் வழியாக கண்காணிக்க முடியும். அதே போன்று எதிரிகளை அவர்கள் வீழ்த்த இயலும். துப்பாக்கிகள், அதாவது மஸ்கட், கெனான் அப்படி துப்பாக்கிகளை கொண்டு சுட முடியும். அப்படிதான் நவீனமான ஐரோப்பியர்கள் ஒரு பாணியில் இந்த கோட்டையானது பிற்காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியே வயக்காடுகளும் அதே போன்று தென்னந்தோப்புகளும் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. வேணாட்டு மன்னர்கள் இதை கைப்பற்றி வைத்த பொழுது அவர்களுக்கு, அதாவது பாண்டிய நாட்டு பகுதியிலிருந்து, திருநெல்வேலி பகுதியிலிருந்து ஏராளமான மறவர் படையினரை அவர்கள் பணி அமர்த்தி கொண்டார்கள். குளச்சல் போரிலும் அவர்களை கொண்டுதான் இவர்கள் குதிரை படை கொண்டு மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார்கள். அதே போன்று இந்த பகுதியையும் அஞ்சுகிராமம் பகுதியில் அவர்கள் மேட்டுக்குடியிருப்பு பகுதியில் அவ்வாறான படையினரை இங்கேயே நிரந்தரமாக தங்க வைக்கப்பட்டார்கள். அந்த படையினர் தான் இங்கிருந்து கண்காணித்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இன்றும் அவர்கள் அந்த பகுதியில் தான் குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான நிலங்களை வேணாட்டு, அதாவது பாலமார்த்தாண்டவர்மன் அவர்களுக்கு தானமாக வழங்கி இருக்கின்றார். அதற்கான செப்பேடுகளும் காணப்படுகின்றன, கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. அடுத்து ஒரு பதிவில் அதை பற்றி நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இவர்கள் குளச்சல் போரிலும் அதே போன்று வேணாடாக இருந்தவர்கள் திருவாங்கூர் சமஸ்தானமாக மாறாத வரை இவர்களின் குதிரைப்படை மிகப்பெரிய அளவில் வேணாட்டுக்கு உதவி புரிந்திருக்கின்றது. அதாவது மறவர் படை திருநெல்வேலி பகுதியிலிருந்து ஏராளமாக திரட்டி இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிவலப்ப வளநாட்டு பகுதியிலிருந்து இன்றைய சிவலப்பேரி, மணியாச்சி, கயத்தாறு, கடம்பூர், அதே போன்று எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி பகுதியிலிருந்து அவர்கள் அங்கிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். அந்த பகுதிகள் நாயக்க மன்னர்கள் கைப்பற்றப்பட்ட பிறகு நாயக்க பாளையங்கள் அங்கு அமைக்கப்பட்டன. அப்பொழுது அங்கிருந்து ஏராளமான, அதாவது பாண்டியாக படையினராக இருந்தவர்கள் ஏராளமாக அங்கிருந்து வெளியேறினார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இது இருந்திருக்க வேண்டும். அந்த வாய்ப்பு கொண்டு தமிழர்களாக, தமிழ் மன்னர்களாக, வேணாட்டு மன்னர்களாக இருந்த காரணத்தால் அவர்கள் இவர்களை ஆதரித்து இவர்கள் படையில் சேர்த்து கொண்டார்கள். அப்படி சேர்ந்தவர்கள் இங்கேயே நிரந்தரமாக தங்க வைக்கப்பட்டார்கள். சில காலத்தில் சில படையினர், அதாவது சிங்கம்பட்டி பகுதியிலிருந்து வந்தவர்களும் வேறு சில திருநெல்வேலி பகுதியிலிருந்து வந்தவர்களும் போரில் ஈடுபட்ட பொழுது அவர்களுக்கு அளிக்கப்பட்ட அன்பளிப்புகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சிலர் திரும்பி சென்று விட்டார்கள். ஆனால் ஏராளமான படையினர் இங்கேயே நிரந்தரமாக தங்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று அவர்களுக்கும் வேணாட்டு மன்னன் பால மார்த்தாண்டவர்மனுக்கும் இடையே சில பிணக்குகளும் ஏற்பட்டிருக்கின்றன. அப்பொழுது அவர்கள் படையிலிருந்து விலகி இருக்கிறார்கள். இருந்தாலும் அஞ்சுகிராமம் மேட்டுக்குடியிருப்பு பகுதியில் அவர்கள் நிரந்தரமாக தங்க வைக்கப்பட்டே இருக்கிறார்கள். அவர்கள் படையில் இல்லாமல் போனாலும் நீங்கள் இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு செப்பேடுகளையும் தந்துள்ளார். அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அதே போன்று வள்ளியூர் பகுதியில் இருக்கும் இரணியன் குடியிருப்பு பகுதியில் சில கோட்டைகள் பிற்காலத்தில், அதாவது நவாப்புகள் ஆங்கிலேயர்களின் கூட்டணியால் தாக்கி அழிக்கப்பட்ட பொழுது 400க்கும் மேற்பட்டவர்கள் அங்கு அப்பொழுது கொலை செய்யப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படையினரின் வழியினரும் அந்த அரச வழியினரும் இங்கு வந்துதான் அவர்கள் பாதுகாப்பு கருதி வேணாட்டு மன்னரிடம் பாதுகாப்பு கேட்டதாகவும் அவர்கள் இங்கேயே அஞ்சுகிராமம் பகுதியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றியும் அடுத்த ஒரு பகுதியில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இங்கு வந்து அவர்கள் தஞ்சம் கேட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தஞ்சம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த கோட்டையுடைய நடுப்பகுதி. அன்று இந்த பகுதியில் செங்கல் கட்டடங்கள் பாண்டியர்கள் காலத்தில் இருந்திருக்கின்றன. பிற்காலத்தில் இது வேணாட்டு கீழ் இருந்த பொழுது உள்ள அமைப்பு. அவர்கள் கோட்டையை மாற்றி, அதாவது சற்று மாற்றத்தை தந்திருக்கிறார்கள் நவீன காலத்துக்கு உகந்தவாறு. அவர்கள் எப்படி தங்கினார்கள் என்பதை பற்றி தெரியவில்லை. அவ்வாறான அமைப்புகள் அகற்றப்பட்டு விட்டன ஆங்கிலேயர்கள் காலத்தில். இப்பொழுது இந்த அதாவது நடுப்பகுதி மொத்தமுமே காலியாக காணப்படுகின்றது. ஒரு கிணறு, இதான் அவங்க குடிக்கிறதுக்காக தண்ணி எடுக்க உள்ள பயன்படுத்தின கிணறு. அதே போன்று குளமும் காணப்படுகின்றது. படை வீரர்கள் பயன்படுத்துவதற்காக அவர்களுக்காக வெட்டி தரப்பட்டிருக்கின்றது.
கல் தூண்கள் காணப்படுகின்றன.
இந்த சைட்ல தெரியுது பாத்தீங்களா, அந்த கட்டடம் பாண்டியர்களால் கட்டப்பட்டது.
கல்
அங்கதான் வந்து மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறான 4 ஒரு அமைப்புகள் காணப்படுகின்றன.
படை வீரர்களுக்காக அமைக்கப்பட்டது.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று 4 பகுதிகளிலுமே அவை அந்த அமைப்புகள் காணப்படுகின்றன.
இருந்தாலும் பாண்டிய மற்றும்
கடல் மிக தெளிவாக கடலுக்குள்ளேயே நீட்டிக்கொண்டு இந்த கோட்டையானது துருத்தி கொண்டு இருக்கின்றது. மிக வலிமையான கோட்டையாக இருக்கின்றது. 2000 பகுதியில் வந்த அந்த சுனாமியில் கூட, 2005-04 சுனாமியில் கூட இது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை, எந்த ஒரு பாதிப்பையும் சந்திக்கவில்லை. அதே போன்று ஆவணங்களில் இல்லாத 1947க்கு முன்னர் வந்த பல சுனாமிகளையும் இந்த கோட்டை தாங்கியுள்ளது. கடல் சீற்றங்களையும் புயல்களையும் தாங்கி இன்றும் எந்த ஒரு சேதாரமும் எந்த ஒரு உடைசலும் இல்லாமல் அந்த கோட்டையானது வலிமையாக கடலில் நின்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே சேதமடையவில்லை.
பீரங்கிகளை யானைகளோ குதிரைகளோ அல்லது மனிதர்களோ இழுத்து வந்திருக்க வேண்டும்.
மார்க்கோ போலோ 1295இல் இந்த வழியாகத்தான் கடந்து சென்றிருக்கின்றார். அந்த காலத்தில் அவர் சீனாவிலிருந்து ஈரானை நோக்கி சென்றார்.
இவ்வழியாகத்தான் போர்க்களத்துக்கு பயன்படுத்தப்பட்டது.
சீன, அதாவது மங்கோலிய சீன அரசரின் கீழ் அவர் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி, அதாவது ஒரு அதிகாரியாக பணியாற்றிய பிறகு அவர் நாட்டுக்காக, ரோம் நாட்டுக்காக திரும்பி சென்றிருக்கின்றார்.
இந்த கோட்டையில் இருந்து கொண்டு சுடுவதற்காக,
பாருங்க, கடல் பக்கத்துல எவ்வளவு வலிமையான ஒரு கோட்டையா பாண்டிய மன்னர்கள் அன்னைக்கு கட்டியிருக்காங்க. அதை வேணாட்டு மன்னர்களும் புனரமைத்து மேலும் பலப்படுத்தி இருக்கிறார்கள்.
அதாவது பெரிய அளவில் அன்று
இறுதியில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் அது சென்றிருக்கின்றது. இந்த இடுக்குகளின் வழியாக துப்பாக்கி வச்சு அவங்க சுடுவாங்க.
சிறிய ரக துப்பாக்கிகள் தான்
மஸ்கட் என்று அன்று அழைக்கப்பட்டது. துப்பாக்கி பெரிய அளவுல அன்னைக்கு காணப்படும்.
வைத்து
முதல் முதலில் அவ்வாறு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு துப்பாக்கியானது இன்று AK-47 என்று அதற்கு மேலும் வளர்ச்சி அடைந்து விட்டது.
சிறிய கற்கள் ஈட்டி அமைக்கப்பட்டுள்ளது. சுவரின்
இது ஒரு பக்கம் மேலிருந்து காட்டுற ஒரு காட்சி, ஒரு பக்கம் கீழே உள்ளதை காட்டுறேன் பாருங்க.
நடுவில்
உங்களுக்கு இந்த கோட்டையோட அமைப்பு தெளிவாக விளங்கும். அதே போன்ற கடல் காட்சிகளையும் அத்தோடு இணைத்து காட்டுகின்றேன்.
கற்களை பார்ப்பதுதான் காட்டும். சிறிய அளவில் தான் காணப்படுகின்றது.
இந்த கோட்டை மிகப்பெரிய அளவில் அன்று பாண்டிய மன்னர்களுக்கும் வேணாட்டு மன்னர்களுக்கும் பயன்பட்டிருக்கின்றது. இறுதியில் இந்த கோட்டையானது ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்து இன்று தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அவர்கள் கட்டிய 25 கிலோமீட்டர் நீள வேணாட்டு சுவருக்கு வெளியே தான் இந்த கோட்டை இருக்கின்றது. ஆகவே இது பாண்டியர்களின் நிலப்பகுதி என்று உறுதி செய்ய இயலும். அதன் பிறகுதான் இந்த கோட்டை அந்த சுவர் கட்டி அவர்கள் கண்காணித்து அவர்களின் கட்டுப்பாட்டு பகுதியாக வைத்திருந்த பிறகுதான், அதாவது குளச்சல் போருக்கு பிறகுதான் இந்த பகுதியானது வேணாட்டு மன்னர்களால் பால மார்த்தாண்டவர்மனால் நாடு விரிவாக்கப்பட்ட பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது.
அந்த மண் உள்ளே ஆகவே இந்த
அப்போது வரை இது வேணாட்டின் பகுதி கிடையாது.
பாண்டியர்களால் கட்டப்பட்ட
ஆனால் பாண்டியரின் பகுதிதான் அப்பொழுது திருமலை நாயக்கரின் கீழ் இருந்திருக்கின்றது. அதாவது நாயக்க மன்னர்களின் ஆட்சி பகுதியாகவும் டச்சு பகுதியாகவும் இறுதியில் இருந்த பகுதி வேணாட்டு மன்னர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது.
கிட்டத்தட்ட இந்த பகுதி முடிவடையும் வேலைக்கு வந்துவிட்டது. மீண்டும் ஒரு காணொலியில் நான் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நான் பழனிக்குமார் மாடசாமி. மிக்க நன்றி, வணக்கம்.